இந்த காதல், திருமணம், கல்யாணம் இந்த மாதிரிலாம் தடையாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புண்டு. பொதுவாக கல்விக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஆனால் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து உட்காரும்போது ரெண்டாம் இடம்ன்றது கல்வி ஸ்தானமும் கூட. அப்போ படிப்பில் கண்டிப்பாக மாற்றங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கவனங்கள் சிதறி இருந்தாலும் என்ன படித்து என்ன பண்ணுறது போ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்க கூட இப்போ பார்த்தா ஹேண்ட்ரைட்டிங் சரியில்லை, அதாவது கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க, கொஞ்சம் அசால்ட்டாக படிக்கிறாங்க, கொஞ்சம் அதாவது ரவுடாக அதாவதுன்றது அவங்க வந்து கட்டான்றது பிஹேவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த சுக்கிர பயிற்சியாகப்பட்டது அவங்களுக்கு சில நினைவுகள் எல்லாம் கண்டிப்பாக மாற்றி கொடுத்துரும். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு 11:23 புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில இருந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 25 நாள் கடகராசியில இருந்து இந்த 12 ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போறாரு. மிதுன ராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ராசியில் இருந்து தான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ஆவணி மாதம் 4ஆம் தேதி, அதாவதுன்றது வந்து இரவு 11 மணி நிகழ்ச்சில்லறையில் இருந்து, அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகிறார் இல்லைங்களா? அப்படி பயிற்சியாகக்கூடியவர் வந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு இப்போ ஜென்மத்தில் இருந்து ரெண்டாவது பாவகத்துக்கு போகிறார். ரெண்டாவது பாவகம்னா கடகராசிக்கு போகிறார். அப்போ கடகராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு எவ்வாறு பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, திசா இருப்பில் பார்த்தா 20 வருஷம் திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த சுக்கிர பகவான்.
அப்போ இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு எப்படியாப்பட்டவர் அப்படி பார்த்தா, உங்கள் மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ புதன் பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா நட்புக்குடைய கிரகம். அப்போ நட்பானவங்க. அப்படியாப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ உங்கள் ராசியிலிருந்து கடக ராசிக்கு போகிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட கடகராசியில் போய் 25 நாள் அவர் உட்கார போகிறார். அப்படி உட்காரக்கூடிய இந்த ராசிக்கு வந்து எவ்வாறு இருக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து பார்த்தா மிதுன ராசிக்கு என்ன நல்லா இருக்குன்னு பார்த்தா, இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய காலத்தில் உங்களுடைய அதாவது ஹெல்த்து கண்டிஷன் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். பொதுவாகவே அதாவது உங்கள் ராசியில் இருந்துட்டு இப்போ அடுத்தது குடும்பஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அப்பா நல்லா இருந்தால் அம்மா நல்லா இல்லை, அம்மா நல்லா இருந்தால் மனைவி நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தால் கணவன், கணவன் நல்லா இருந்தால் பிள்ளைங்க. இதில் யாருக்காவது ஒன்று மாதம் கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, மருந்து மாத்திரை செலவு 10 ரூபா வாங்கக்கூடிய ஒரு நிலைமை. இது எல்லாமே ஓரளவுக்கு இதுக்கு மேலே மாறும். ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தில் போய் உங்களுக்கு சுக்கிரன் உட்காரதுனால குடும்பத்தில் இருக்க வேண்டிய அந்த சஞ்சலங்கள், மனசங்கடங்கள், போராட்டம், இதெல்லாம் கொஞ்சம் இந்த கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காரக்கூடியது வாக்குஸ்தானமும் கூட. நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க இல்லையா? பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இது செய்கிறேன், இதை நான் உங்களுக்கு இந்த டேட்டில் முடிச்சு கொடுத்துட்றேன், இந்த விஷயம் நான் உங்களுக்கு நான் பண்ணுறேன், நான் கேரண்டி தரேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு இது வரைக்கும் தவிழ்ந்து தவிழ்ந்து போயிட்டு இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி இந்த உடைய ஆகஸ்ட் 20 இருந்து அதாவது உங்களுக்கு வந்து அடுத்தது செப்டம்பர் 14 தேதிக்குள்ளார இந்த 25 நாளில் நீங்கள் கொடுத்த வாக்கு கண்டிப்பாக காப்பாற்றிடுவீங்க. அதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி தனஸ்தானம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக சனி பகவான் உங்கள் ராசி வந்து 10ஆம் இடமா பார்க்கறதுனால ஜீவன சனியாக இருந்து நிறைய பேருக்கு பார்த்தா தொழில் ரீதியான ஒரு குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்திருப்பார். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தொழில் இருந்தும் வளர்ச்சி இல்லை, வருமானம் இருந்தும் அதை கொண்டு சாதிக்க முடியல, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. பொதுவாக பார்த்தா 4 காசு மிச்சம் இல்லாத நிலைமை. இது எல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சனி வந்து உங்களுக்கு 10ஆம் இடமா உங்களுக்கு ஜீவன சனியே இருந்ததுனால. அப்போ அந்த சனியே உங்களுக்கு இப்போ வக்கரத்துக்கு போயிட்டார் இல்லையா? அப்போ வக்கரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு சனி பகவானும் நல்லதை கொடுக்குறாரு, அப்போ சனி பகவான் நல்லது கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் தான் இப்போ குரு பகவான் இருக்கிறார், ஜென்ம குருவாக இருக்கிறார். அப்போ ஜென்ம குருவாக இருந்து குரு பகவானும் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. ஏன்னா குரு வந்து இருக்கிற வீட்டுக்கு நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கு பலன் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு சனி வக்கரத்துக்கு போனதும் பரவாயில்லை, குரு பகவான் உங்கள் ஜென்மத்திலிருந்தும் நல்லது பண்ணுறாரு. அப்போ உங்கள் ராசியிலிருந்து தான் சுக்கிர பகவான் இப்போ கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 4 தேதி வரைக்கும் உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அப்போ 4ஆம் தேதி நைட்டு தான் அவர் வந்து கடக ராசிக்கு போகிறார். அப்படி போகிறதுனால உங்கள் ராசிக்கு இப்போ வந்து சுக்கிரன் போய் கடகத்தில் உட்காந்து உங்கள் ராசி 12ஆம் இடமா பார்க்குறாரு இல்லையா? அப்போ 12ஆம் இடமா பார்க்கறதுனால நிறைய பேர் சொல்லுவாங்க 12ஆம் இடத்தை பார்க்குற ராசி நல்லது கொடுக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ பொதுவாக பார்த்தா உங்கள் ராசியிலிருந்து இப்போ கடக ராசிக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும், அதாவது மிதுன ராசிக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்கிறதுன்னா கொஞ்சம் மனசுக்குள்ளார 1000 குழப்பங்கள் இருந்தாலும் வெளி தோற்றத்தில் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏதோ பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா கூட அதாவது ஓரளவுக்கு போயிட்டுருக்குதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி பார்த்தோன்னா அடுத்த இன்னொரு பாதை காட்டும். அதே மாதிரி அந்த பாதையிலையும் போயிட்டு இருக்கும்போது அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இன்னும் அடுத்த பாதை காட்டுறதுக்கு தான் பார்க்குமே தவிர இல்லை நீங்கள் அடுத்து இப்போ போகிற பாதை தப்புன்னு சொல்லாது. இது போல் ஒன்று மிஸ் பண்ணிட்டா கூட அடுத்தடுத்தது உங்களுக்கு கண்டிப்பாக பாதை காட்டிக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி பார்த்தா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்தது உங்களுக்கு ஒரு மறைமுகமாவது உங்களுக்கு ஒரு சில சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவார். சரிங்களா? ஏன்னா அப்படியேப்பட்ட இடத்துக்கு தான் இப்போ சுக்கிரன் வராரு. அப்படி சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இப்போ பொதுவாகவே உங்கள் ராசிக்கு இப்போ வந்து 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் பொதுவாக அந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த காதல், திருமணம், கல்யாணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் முயற்சி எடுக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஒரு நல்ல சான்ஸ்னே சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் அது சரியான ஒரு இடத்துல போய் நீங்கள் அது தேடல் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த உங்களுடைய இந்த காதல், திருமணம், கல்யாணம் இந்த மாதிரிலாம் தடையாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புண்டு. பொதுவாக கல்விக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து உட்காரும்போது 2ஆம் இடம்ன்றது கல்வி ஸ்தானமும் கூட. அப்போ படிப்பில் கண்டிப்பாக மாற்றங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கவனங்கள் சிதறி இருந்தாலும் என்ன படித்து என்ன பண்ணுறது போ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்க கூட இப்போ பார்த்தா ஹேண்ட்ரைட்டிங் சரியில்லை, அதாவது கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க, கொஞ்சம் அசால்ட்டாக படிக்கிறாங்க, கொஞ்சம் அதாவது ரவுடாக அதாவதுன்றது அவங்க வந்து கட்டான்றது பிஹேவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த சுக்கிர பயிற்சியாகப்பட்டது அவங்களுக்கு சில நினைவுகள் எல்லாம் கண்டிப்பாக மாற்றி கொடுத்துரும். அந்த மாதிரி காலகட்டம் நல்லா இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஆரம்பிக்கிறது, புதுப்பிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புன்னே நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே இப்போ பொதுவாக இந்த சுக்கிர பயிற்சி அடையக்கூடிய காலமெல்லாம் பார்த்தா உங்கள் மனசுக்குள்ளார இப்போ ஒரு இடம் வாங்கலாமா, இல்லை வீடு கட்டலாமா, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இல்லை கப்போர்டு ஒர்க், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணால் நல்லா இருக்குமா, இதெல்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, ரெண்டாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறவங்க, இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அரசியலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மன அமைதி கொடுத்துருவார். அதாவது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு மனநிறைவாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே இந்த சுக்கிர பயிற்சி வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா இந்த சுக்கிரனாகப்பட்டது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார் இல்லையா? குறிப்பாக பார்த்தா 5ஆம் இடத்துக்கு அதிபதி தான் சுக்கிரன். 5ஆம் இடம் அப்படின்றது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தான் இப்போ பயிற்சி ஆகிறார். அப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக புத்திர செல்வங்கள் ஓரளவுக்கு பெருகும். புத்திர பாக்கியம் தடையாக இருந்தால் கூட அந்த புத்திர பாக்கியங்கள் ஓரளவுக்கு சரியான முறையில் நிச்சயமாக நீங்கள் எப்படி சொல்கிறதுனா உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க. 5ஆம் பாவகம், ஆனால் பொதுவாக 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம். 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான். அப்போ ஜாதகத்தில் 5ஆம் பாவகத்துக்கு அதாவது இப்போ அதிபதி இந்த சுக்கிர பகவான், அதாவது உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல உட்காந்துருக்கிறார் அது முதல்ல நீங்கள் பாருங்கள். அது பார்த்து கரெக்டான ஒரு பொசிஷனில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிரனுடைய திசை புத்தி இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நடந்துக்கிட்டு இருந்தால் இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 25 நாள் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இருந்தாலும் பொதுவாக ஜீவன சனி இருக்கிறதுனால சனி பகவான் வக்கரத்துக்கு போன காலகட்டம் பரவாயில்லை. அது போக ஜென்ம குருவாக இருக்கிறது அது ஒரு வகையில் பரவாயில்லை. அதே மாதிரி 2ஆம் இடத்துக்கு இப்போ சுக்கிரன் வந்த காலகட்டமும் ஓரளவுக்கு பரவாயில்லை. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே இருக்கிறார் பார்த்தீங்களா? இது ஓரளவுக்கு இன்னும் ரொம்ப பரவாயில்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரன் மீண்டும் அடுத்தது உங்களுக்கு தைரியஸ்தானத்திலே வந்து உட்காரணும்னா இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது ரிஷப ராசிக்கு துலா ராசிக்கு வந்து உட்காந்தா எப்படி நம்ம நல்லது பண்ணுவார்னு நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி சூரியன் வந்து தான் வீட்டுக்கு அதிபதி தன் வீட்டிலேயே வந்து உட்கார்றது பலம் தானே. இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் சூரியன் தன் சொந்த வீட்டுக்கே வருவார். மீதி 11 மாதம் பாருங்க அவர் வெளியே ராசியில தான் உட்காந்துருப்பார். ஆனால் இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் அவர் தன் சொந்த வீட்டில் வருவார். அப்படி வர நேரம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இது ஒரு ஃபேவரான விஷயம்தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.